அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அல்லாஹ்வினுடைய ஒரு பெயரின் சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் செல்வம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு இஸ்மை நம்ம ஓதணும் அப்படின்னாலே முழுவதுமான தீர்வு நமக்கு கிடைக்கும். இன்னும் பலர்கிட்ட கடன் வாங்கி அதை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் நீங்கள் பலர்கிட்ட கேட்டும் கிடைக்காத பணத்தை கூட இந்த திக்ரை நீங்கள் ஓதுறதின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு விரைவாக கொடுப்பான். இன்னும் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்றதுக்கே எங்ககிட்ட செல்வம் இல்லை, ஒரு நல்ல வேலை இல்லை, ஒரு தொழில் அமையலை, வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, எங்களுடைய தேவைகளுக்கே நாங்கள் பிறர்கிட்ட எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லோருமே இன்ஷா அல்லாஹ் இந்த அல்லாஹ்வினுடைய ஒரு திருநாமத்தை மட்டும் நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு வாங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு அப்படியே மாற்றி உங்களுக்கு சிறப்பாக செழிப்பாக பரக்கத்தானதாக மாற்றி தருவான். யா மாலிகோ, அரசனே, இது அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த திருநாமம். இதனுடைய சிறப்புகள் நம்மள பலருக்குமே தெரியறது கிடையாது. இந்த ஒரு திக்ரை நம்ம வளமையாக நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னாலே அல்லாஹத்தாலா நம்மளை செல்வத்தில் உயர்ந்த நிலையில் வச்சுருப்பான். நம்ம யார்கிட்டையும் போய் நம்ம கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் நம்முடைய கடனாளிகளுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாமல் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லாஹத்தாலா உங்களுக்கு அதை எல்லாத்தையுமே லேசாக்கி தருவான். நேரடியாக அல்லாஹ்வே உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த திக்ரை நீங்கள் நூறு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அதாவது ஐவேளை தொழுகை முடித்த பிறகு நூறு நூறு முறை, ஒரு நாளைக்கு ஐநூறு முறை நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹத்தாலா செல்வத்தில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவான். இன்னும் நீங்கள் ஒரு அவசர தேவையில் இருக்கீங்க, எனக்கு இன்றைக்கு எனக்கு பணம் தேவையாக இருக்குது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒரே இருப்பில் நீங்கள் அமர்ந்து ஆயிரம் முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் உங்களுக்கு அந்த செல்வத்தை உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் நீங்கள் வேலை தேடி போகிறீங்க, அல்லது உங்களுக்கு வேலை கிடைக்கணும், அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு வேலையில் சரியாக கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க, வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, அவங்களுடைய மனதையெல்லாம் மாற்றணும், எங்களுடைய சூழ்நிலை சரியாகணும் அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து நீங்கள் நூறு நாள் கணக்கு வச்சு ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொழுகைக்கு பிறகு நூறு நூறு முறை ஐவேளை தொழுகையில் ஐநூறு முறை நீங்கள் ஓதி முடித்து இன்ஷா அல்லாஹ் இதே போல் தொடர்ந்து நீங்கள் நூறு நாட்களை நீங்கள் நிறைவு செய்யுங்க. அதற்குள்ளேயுமே நீங்கள் ஆசைப்படுற வேலை கிடைக்கும், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வேலையில் சரியாக கவனம் செலுத்துகிற மாதிரியான சூழ்நிலைகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான்.
இன்னும் நீங்கள் வேலையில் அடுத்த கட்டத்துக்கு ப்ரமோஷன் லெவலில் நம்ம உயரணும் அப்படின்னாலும் நீங்கள் இதையே நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் நீங்கள் வாழ்க்கையில் செல்வந்தராகணும் அப்படிங்கிறவங்க எல்லோருமே இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் பத்தாயிரம் முறை இதே போல் நூறு நாள் கணக்கு வச்சு ஓதணும் அப்படின்னா அல்லாஹால நம்முடைய வாழ்க்கையை செல்வந்தர் நிலைமைக்கு கொண்டு போகிறான். அதாவது செல்வத்தை அதிகப்படுத்துவான். ஏதாவது ஒரு வழியில் நமக்கு பரக்கத்தை கொடுத்து வாழ்க்கையில் நம்மளை செல்வந்தராகிறானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்குமே யா மாலிகு அப்படிங்கிற இந்த ஒரு திக்ரு மிகச்சிறந்த ஒரு திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, இன்னும் கடனில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் செல்வந்தர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தொழிலையும் வேலையிலையும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லோருமே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. அதிகமாக ஓத முடியாதவங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் நூறு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. வெகு சில நாட்கள்லேயே உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையுமே நீக்கி, அனைத்து கடன்களையும் முழுவதுமாக நீக்கி அல்லாஹ் உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் தேடிட்டுருக்கிற அவசிய தேவைகளுக்கான செல்வத்தை உங்களுக்கு பரக்கத்தாக கொடுப்பான். ஏன்னா நம்ம அல்லாஹ்வை அரசனே அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இன்னும் எந்த அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு நம்ம துவா செஞ்சாலும் அந்த துவா நமக்கு கபூலாகும். அதுவும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இந்த திக்கரை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹத்தாலா உங்களுடைய துவாவை விரைவாக கபூல் செய்து தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் செல்வம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்குமே இந்த ஒரு திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய செல்வத்தை பரக்கத்தாக பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.